ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைய திதி அஷ்டமி. அதிகாலை ஒரு மணி ஏழு நிமிடங்களுக்கு பின்பு நவமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் புனர்பூஷம். காலை பத்து மணி முப்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு பின்பு பூஷம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை மூன்று மணி முப்பது நிமிடத்திலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரை. யம கண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். ஸ்ரீ ராம நவமி சிறப்பு பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஆறு, விதி எண் ஒன்று. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு வெகுமானத்தோடு கூடிய வருமானங்கள் கிடைக்கும். அதிகபட்ச ஆசைகள் நிறைவேறக்கூடிய, அதிகபட்ச நன்மைகள் கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் நிகழ்காலம் மட்டுமல்லாது எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பால் போன்ற உள்ளத்திற்கு பாசம் தெரியும், பக்குவப்பட்ட உள்ளத்திற்கு மோசம் புரியும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க பச்சை காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி டபிள்யூ.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு தார்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய பரபரப்பான செயல்பாடுகள் மூலமாக பண வரவுகளை ஈர்க்க முடியும். உங்களுடைய தனித்துவமான பேச்சுக்கள் மூலமாக தன வரவை அதிகமாக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அளவுக்கு மீறிய ஆத்திரம் அழிவுக்கு வழி வகுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க பெரிய பாளையத்தம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ வி. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அசையா சொத்துக்கள் சேரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பொறுப்பு பதவிகள் மறுப்பே இல்லாமல் கிடைக்கும். கடந்த காலங்களில் அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சில பேருக்கு அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உணவுக்கு உப்பு முக்கியம், வாழ்வுக்கு டப்பு முக்கியம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீனிவாச பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் எல். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளால் சிறப்புகள் சேரும். உத்தியோக ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் உத்தியோகத்தில் வந்து உயர்வுகள் கிடைக்கும். அகில உலகத்தில் உள்ள அனைத்து எதிர்ப்புகளும் அடியோடு தவிடுபடியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைக்க மனம் இருந்தால் பிழைக்க பணம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க மோதக பிரியன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ கியூ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சாமர்த்திய செயல்பாடுகள் அதிகரிக்கும். முத்துக்கு முத்தான பிள்ளைகள் மூலமாக சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கர்ம வினைகளுக்கு தர்மம் பதில் சொல்லும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க காரிய சித்தி அனுமந்த சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எக்ஸ் என். கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்று சிந்தனைகள் உருவாகும். அந்த மாற்று சிந்தனைகள் மூலமாக ஏற்றமான காலங்கள் தெரியும். நம்பிக்கையான நட்புகள் கிடைக்கக்கூடிய நன்மையான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மூன்று முறை முகத்தில் அடித்தால் புத்தருக்கும் கோபம் வரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க சத்குருநாதரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எல்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப விரயம் அதிகரிக்கும். உங்களுடைய ஐந்தாம் இடத்ததிபதி சாதகமாக இருக்கிறதுனால, ராசி அதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால அச்சம் இல்லாமல் செயல்பட்டு உச்சத்தை தொடக்கூடிய உன்னதங்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விஷம் விலக வைத்தியர் வேண்டும், பாவம் விலக படைத்தவன் வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஆண்டாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே டபிள்யூ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமைகள் சேரும். அசதியே இல்லாமல் உழைத்து வசதி வாய்ப்புகளை தேடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எல்லாத்தையும் நம்புபவனுக்கு எதுவுமே வம்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க திருத்தணி முருகப் பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி ஆர்.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு பிதா வழி உறவுகளால் பெருமைகள் சேரும். பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் விலகும். சந்திர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால தாய் வழி உறவுகளால் தகுதிகள் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காசிக்கு செல்வதால் மட்டுமே கர்மம் விலகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க நர்த்தன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி எஸ். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். கடந்த காலங்களில் ஏங்கி தவித்த எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் தானாக கிடைக்கக்கூடிய மேலான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கங்கையிலே மூழ்கினாலும் காக்கா நிறம் மாறாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க அலங்கார பெருமாளை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் சி. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு உறவுகளும் வரவுகளும் உண்மையாக கிடைக்கும். மனைவி வழி சொந்தங்கள் மூலமாக மன ஆறுதலோடு பண வரவு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்பி ஏமாந்தவனுக்கு ஞானோதயம் வரும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் டி. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தர்ம சிந்தனைகள் அதிகரிக்கும். பாதகமான சூழல் விலகி சாதகமான அல்லது சந்தோஷமான சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சூதும் வாதும் சுய புக்தியை கெடுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க பொன்னியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஒய்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.